Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 24. டெக்ஸ்டைலில் நடக்கும் பிரச்சனையை கண்டுபிடிக்க நினைத்த மது தன் லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். நேரம் சென்று இரவு 9 மணி. காலிங் பெல் அடிக்கும் ஓசை கேட்டது. அவர் வந்துட்டாரு போலயே மனதிற்குள் நினைத்தவள் லேப்டாப்பினை சோஃபாவில் வைத்துவிட்டு எழுந்து சென்று திறந்தாள். மதுவர்ஷினி நினைத்தது போலவே வீரா நின்றிருக்க அவன் முகத்தில் இருக்கும் தீவிர யோசனையை கண்டவளோ, என்னங்க என்னாச்சு கேட்டவாறே உள்ளே வழிவிட்டாள். மனைவியின் தோளில் கைப்போட்டு கொண்டு நடந்து அவளையும் அழைத்து கொண்டு உள்ளே வந்தவனோ, ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்க, அதுவும் பலாத்காரம் பண்ணி, அதான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன். யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? பொண்ணுங்களுக்கு எப்பதான் இந்த உலகத்துல பாதுகாப்பு வரப்போதோ, பாவங்க அந்த பொண்ணு வருத்தத்துடன் உரைக்க, சரிம்மா நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன், ரொம்ப பசிக்குது அவள் நெற்றியில் தன் நெற்றியை வைத்து இடித்து கொண்டு கூறினான். சரி நீங்க போங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், ரெடியாகி வாங்க என்க. ஆமா நீ இந்த நேரம் ஏன் வேலை பார்த்துட்டு இருக்க? லேப்டாப் ஆனில் இருப்பதை கண்டு கேட்டான். கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்களேன் நான் சொல்றேன் என்றவளோ அவனை தங்களின் அறைக்கு அனுப்பி வைத்து சமையல் அறைக்குள் நுழைந்தாள். தான் சமைத்து வைத்த உணவினை எடுத்துக்கொண்டு டைனிங் டேபிளில் வைக்க அவனுக்கு காத்திருக்கவே அவன் வந்ததும் இருவருக்கும் அதனை பரிமாற ஆரம்பித்தாள். என்ன பிரச்சனை? உண்டவாறே தன் அருகில் அமர்ந்திருந்தவளை கண்டு கேட்க, டெக்ஸ்டைலுக்கும் இன்னைக்கு ரவுண்ட்ஸ் போயிருந்தேங்க, அதான் அங்க யாரோ தப்பு பண்றாங்கன்னு தோணுது, கண்டுபிடிக்கணும் அதை எப்படியாவது. என்ன தப்பு? நல்லா விற்பனை போற மாதிரி தான் இருக்கு, ஆனா அக்கௌண்ட்ஸ் செக் பண்ணா ப்ராஃபிட் வரல, லாஸ் தான் வருது. அதுவும் இல்லாம என்கிட்டயே நியூ டிசைனிங் எல்லாம் பழைய டிசைன் சொல்லி குடவுன்ல வச்சிருக்காங்க. அப்போ இத்தனை நாள் அதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க? அதுவும் இல்லாம நான் கொடுக்குற ப்ரைஸ் லிஸ்ட்டும் அவங்க போட்டிருக்கிறதும் டோட்டலா வேற மாதிரி இருக்கு. என்கிட்ட பெர்மிஷன் கேட்காமலே நம்ம கார்பன்ஸ்ல இருந்து லோடு வேற அடிக்கடி வந்துகிட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் கணக்குல வர மாட்டேங்குது. நாளைக்கு கார்பன்ஸ் ரவுண்ட்ஸ் போனாதான் இதெல்லாம் தெரியும். அங்கே என்ன நடக்குதுன்னு ஒரு எட்டு பார்த்தே ஆகணுங்க. தன் தந்தை தன்னை நம்பி இந்த பொறுப்பினை ஒப்படைக்க நினைத்தார். அதற்காகவே தான் தவறின்றி இந்த நிர்வாகத்தை நடத்த வேண்டுமென முடிவில் இருந்தாள் மதுவர்ஷினி. நாளைக்கு போகாத, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போ. ஆமா நீ என்ன நினைக்கிறத பத்தி என்றவனோ தன்னவளுக்கு உதவ நினைத்தான். பரந்தாம ஏதோ மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் நடந்துக்கிற விதம் கூட கொஞ்சம் சரியில்லைங்க. சரி இதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ விடு. ஏன் போலீஸ்கார பொண்டாட்டிக்கு இதை கூட கண்டுபிடிக்க முடியாதா என்ன? புருவம் உயர்த்தி கேட்க, வர்ஷினி நீ இப்பெல்லாம் ரொம்ப தைரியமா இருக்கியே, உன்னோட செய்கை கூட கொஞ்சம்லாம் மாறுது சந்தேகமாய் கேட்டான். எல்லா தைரியம் உங்ககிட்ட இருந்து வந்தது தானங்க. ஆமா என்ன செயல் என்கிட்ட இருந்து மாறுது? இப்பெல்லாம் உன் பேச்சுல ஒரு துணிச்சல் இருக்கு, என்ன மாதிரியே இருக்கட்டும், இதுவும் நல்லதுக்கு தான் தலையை ஆட்டி கொண்டு உரைக்கவே, பேச்சுல மட்டும்தானா?
நான் எல்லாமே உங்களை மாதிரி மாறணும்னு நினைக்கிறேன் மனதிற்குள் கூறிக்கொண்டவள் புன்னகையுடன் உண்டு கொண்டிருந்தாள். சரி, பார்த்து கவனமா உன் வேலையை பாரு. சரிங்க. உங்க பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆபத்து வந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா என்ன? வெட்டி போட்டுற மாட்டீங்க? சிரித்து கொண்டே கேட்க அதை ரசித்தவனும், வெட்டி போடனா உனக்கு ஆபத்து தர சமையல் கட்டில் இருக்கிற காய்கறியத்தான் வெட்டணும் கூறியவாறு அவனும் உண்டு முடித்தான். கணவன் கூறியதை கேட்டு மனதில் அதனை நினைத்து பார்க்க, ஏங்க நீங்க சமைப்பீங்களா? வாஷ் பேஷனில் கை கழுவி கொண்டிருந்தவனை கண்டு கேட்க வேகமாய் அவளின் புறம் திரும்பி அவளின் இடையை பற்றி தன்னருகில் இழுத்தவனோ, செஞ்சு காட்டணுமா? அவளின் விழிகளை கண்டு கேட்டான். அவனின் இச்செய்கையை எதிர்பாராதவளுக்கு இதயம் படபடவென துடிக்க தன்னவனின் முதல் நெருக்கம் தாங்க முடியாமல் அவனின் விழிகளை கண்டாள். மதிமயங்கி உதட்டை தன்னையும் அறியாமல் தவிப்புடன் கடிக்கப் போக மனைவியின் செய்கையை ஒரு நொடியில் அறிந்தான். ஏய்! பதறியவாறு தன் விரலை அவள் இதழில் வைக்க இருந்த தவிப்பில் கணவனின் விரல்களை பல்தடம் பதிய கடித்தாள் மதுவர்ஷினி. மனைவி கடித்தது வலியையும் மீறி சுகமான இதத்தினை தர தன்னவள் பயத்தில் விழிகளை பெரிதாக உருட்ட சா கத்தியவாறு அவளை தன்னிடம் இருந்து விடுத்து தன் விரலை வேகமாய் ஆட்டினான். அச்சுச்சோ, சாரிங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், வலிக்குதா? Sorry sorry. அவன் வேணுமென்றே குதிப்பது அறியாமல் வர்ஷினி பதற்றத்துடன் கேட்க, ஏண்டி அதுக்காக இப்படியா பண்ணுவ? ஏதோ ஒரு கொலை வெறியில தான் இருந்திருக்க போல, இதுதான் சந்தர்ப்பம், நல்லா கடிச்சு வச்சுட்டேன் பாரு, உன் பல்தடம் கூடி பதிஞ்சிருச்சு மனதிற்குள் சிரித்து கொண்டே முகத்தை கோபமாக வைத்துக் கொண்டு கூறினான். டீயா? அவன் இதற்கு முன் அப்படி அழைத்ததில்லையே என்பதால் ஆட்சியுடன் கேட்க, ஆமாடி, என் வலி எனக்கு தானடி தெரியும். நம்ப முடியலையே, இவருக்கு உண்மையிலே வலிக்குதா இல்ல நம்ம கிட்ட வேணும்னே நடிக்கிறாரா? தன் நகத்தை கடித்தவாறே யோசித்துக் கொண்டிருந்தாள். அவள் யோசிப்பதை கண்டவனோ, ஆஹா யோசிக்க ஆரம்பிச்சுட்டா, இதுக்கு மேல ஓவர் பில்டப் கொடுக்க கூடாது வீரா மனதிற்குள் நினைத்து கொண்டான். சரி சரி வா போய் தூங்கலாம், காலையில அந்த பொண்ணுக்கேஷ் விஷயமா சீக்கிரம் போகணும் கூறியவாறு மனைவியை இழுத்து கொண்டு சென்றான். தன்னறை அருகே வர, ஏங்க நீங்க போய் தானே சொன்னீங்க, இதை கூட என்னால கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களா உங்களை? செல்ல கோபத்துடன் கூறியவள் வேணுமென்றே அவனின் கரங்களை பல்தடம் பதிய கடித்து வைத்து சென்றாள். அவனின் பல்தடம் பதிந்தாலும் அவனுக்கு இப்போதும் சுகமாய் மட்டுமே தோன்ற மனமுழுதும் சந்தோஷத்துடன் தன்னவளிடம் உரிமையுடன் சீண்டி விளையாட நினைத்தான். ஏய் நில்லுடி என்றவாறு மனைவியின் பின்னே அறைக்குள் நுழைந்தான். அவளின் பின்னிருந்து அணைத்து அணைத்து பிடித்து நிறுத்தியவன், அப்போ நீ என்னை நம்பாம மறுபடியும் கடிச்சு வச்சுட்டேல, உனக்கெல்லாம் அனுபவிச்சாதாண்டி தெரியும் கூறியவனோ அவள் கரங்களை இறுக பற்ற, வேண்டாங்க இது தப்பு, நீங்க ஒரு போலீஸ்காரரு, இப்படியெல்லாம் சின்ன பிள்ளை மாதிரி பண்ணக்கூடாது அவனிடம் இருந்து விடுபட முடியாமல் நெளிந்து கொண்டே கூறினான். போலீஸ்காரன் வெளியில தான், வீட்டுக்குள்ள இல்ல, பள்ளிக்கு பள்ளி தான் சரியான தண்டனை கூறியவாறு அவள் கரங்களை அழுத்தி பற்றி தன் அருகில் கொண்டு வர, ஐயோ வேண்டாங்க பிளீஸ் விடுங்க கண்மூடி முகத்தை சுருக்கி கொண்டு கத்தினாள்.
மனைவியின் செய்கையை தன் முன்னிருந்த கண்ணாடியில் கண்டவனோ அவளை விடுவித்து முன்னே வந்து நின்றான். கணவன் தன்னை எதுவும் செய்யாமல் இருப்பதைக் கண்டு மெல்ல விழி திறக்க தன் முகத்தையே மையலுடன் கண்டிருப்பவனை கண்டாள். அவனின் பார்வை வீச்சினை தாங்க முடியாது. சீப்போங்க, விளையாடாதீங்க வெக்கத்துடன் கூறியவள் அவன் முகம் காண முடியாமல் படுக்கையுடன் சென்று என்று அமர்ந்து திரும்பி படுத்தாள். சிறிது நேரம் நின்றவாறு நடந்த அனைத்தையும் நினைத்தவன் மனமோ மனைவியின் முகத்தில் இருந்த சந்தோஷம் என்றும் நிலைக்க வேண்டுமென வேண்டி குட் நைட் வர்ஷினி கூறியவாறு மற்றொரு புறம் வந்து படுக்கையில் படுத்தான். அவளும் குட் நைட் கூறிக்கொண்டு படுக்கையில் விழ மதுவின் மனம் முழுவதும் தாங்கள் இருவரும் இப்போது சகஜமாக பேசியதையே நினைத்தது. இன்று போல் அவன் என்றும் தன்னிடம் இப்படியே நடந்து கொண்டால் எப்படி இருக்கும் மனதில் நினைத்தவாறு அன்று தன்னை அணைத்த அணைப்புடன் நித்திரைக்குச் சென்றாள். மறுநாள் விடியல். அன்று கூறியது போலவே அதிகாலையில் எழுந்ததுமே வேகமாய் வீரவர்மன் கிளம்ப, ஏங்க சாப்பிடாம போறீங்க? அப்போதுதான் எழுந்தவள் அவன் கிளம்பிக் கொண்டிருப்பதைக் கண்டு கேட்டாள். 6 மணிக்கு என்னமா சாப்பிட, நீ மெல்ல கிளம்பி ஆபீஸ் போ சரியா, டேக் கேர், போயிட்டு வரேன். தூக்க கலக்கத்துடன் இருந்தவளின் முகத்தை கண்டு கூறினான். அவளோ சிறு குழந்தையைப் போல் சினுங்கிக் கொண்டு மெல்ல தலையசைக்க அதனை கண்டவாறு கிளம்பிச் சென்றான். நேரம் செல்ல குளித்து முடித்து கீழே வந்த மதுவர்ஷினி வேலைக்காரியிடம் தனக்கு மட்டும் சமைக்க கூறி அவர் கொடுத்த காஃபியுடன் தன் தந்தையின் அறையில் சென்று சிறிது நேரம் அமர்ந்தாள். தினமும் தன் தந்தையிடம் 10 நிமிடமாவது பேசினால்தான் நிம்மதியாக இருக்கும் அவளுக்கு. இது தினமும் அவள் செயல்படுத்தும் கொள்கையாக இருந்தது. டெக்ஸ்டைல்ஸில் நடக்கும் பிரச்சனை அனைத்தையும் தன் தந்தையிடம் கூறியவள் தான் என்ன செய்ய போகிறோம் என்பதையும் கூறினாள். நேரம் செல்ல காலை உணவினை முடித்து கொண்டு நர்ஸ் வந்ததும் அவர்களிடம் கூறிவிட்டு தன் அலுவலகத்திற்கு கிளம்பினாள். அலுவலகம் வந்ததும் தன் பிஏவை அழைத்தவள் டெக்ஸ்டைலில் நடந்த அனைத்தையும் பிரைஸ் லிஸ்ட் பட்டியலையும் காட்டி விளக்கி கூறினாள். பரந்தாமனுக்கே தெரியாமல் அவரை இரவு பகல் முழுவதும் யாராவது ஒருவர் கண்காணிக்குமாறு கூறினாள். அவள் நினைத்தால் தன் கணவனிடம் கூறி யாரையாவது விசாரிக்க வைக்கலாம் தான். ஆனால் ஏனோ தன்னவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என நினைத்தாள் மதுவர்ஷினி. நாட்கள் செல்ல அன்று கார்மெண்ட்ஸ் ரவுண்ட் செல்ல கிளம்பியிருக்க அன்று அவளிடம் சொல்லாமலே விடுப்பு எடுத்திருந்தார் அங்கே பணிபுரியும் மேனேஜர். அவரை அழைத்து என்னவென்று கேட்க தன் மகனுக்கு திடீரென்று விபத்து ஆனதால் கூற முடியவில்லை என்று கூறினான். எந்த மருத்துவமனை என்று கேட்டு அங்கே செல்ல தன் கார்மெண்ட்ஸ் மேனேஜரும் அவர் மனைவியும் அழுது கொண்டிருக்கவே அவர்களின் அருகில் விரைந்தாள். என்னாச்சு ராமகிருஷ்ணன்? காலையில காலேஜ் கிளம்பி போகும்போது நல்லாதான் மேடம் சந்தோஷமா போனா, எவனோ ஒரு லாரிக்காரன் குடிச்சிட்டு இவன் மேல ஏத்திட்டான். சரி, டாக்டர் என்ன சொன்னாங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா? இல்லம்மா, டாக்டர் இன்னும் வரல. என் பையன் இந்த நிலைமையில இருக்கும்போது என்னால என்னம்மா பண்ண முடியும்? அழுது கொண்டே உரைக்க, பெற்றவர்களை இழந்து தான் தவித்தது போல் ஒரே பிள்ளையை இழந்து அவர்கள் தவிக்க கூடாது என நினைத்தவள் தன் கணவனுக்கு அழைத்து கூறிவிட்டு ராமகிருஷ்ணனின் மனைவிக்கு ஆறுதல் கூறினாள்.
நேரம் சென்று வெளியே வந்த டாக்டர் அவனுக்கு காலில் பலத்த அடிபட்டிருப்பதாகவும் ஆபரேஷன் பண்ண வேண்டும் என்று கூறினார். ஓகே டாக்டர், அதுக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. அந்த பையனுக்கு எதுவும் ஆகாம காப்பாத்துங்க ப்ளீஸ், மதுவர்ஷினி கெஞ்ச. சரி, ஆனா ஆபரேஷன் பண்ண 5 லட்சத்துக்கு மேல ஆகும். நீ சீக்கிரம் முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க ரெடி பண்ணிடுறோம், கல் நெஞ்சமாய் கூறிவிட்டு சென்றார். ஐயோ, திடீர்னு கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? ராமகிருஷ்ணன் புலம்பவே, நான் தரேன், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பையனுக்கு ஒன்றும் ஆகாது கூறியவளோ அப்போதே டாக்டரை பார்க்க சென்று கவனித்து பணத்தினையும் கட்ட ஆபரேஷன் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற ஆரம்பித்தது. ஆபரேஷன் தியேட்டரில் வெளியே மூவரும் நிற்க, ஐயோ அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, திடீரென்று ராமகிருஷ்ணன் கதறியவாறு வர்ஷினியின் காலில் விழவே பதறிப்போய் அவள் பின்னே விலகினாள். ஐயோ என்னது, என் அப்பா வயசுல இருக்கீங்க, நீங்க போய் என் காலில் விழுந்துக்கிட்டு, அவரை எழுப்பி கூறினாள் மதுவர்ஷினி. நான் உங்களுக்கு ஒரு வருஷமா துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா, நான் பாவிமா, மன்னிப்பு வேண்டாம். நீங்களும் பரந்தாமன் சேர்ந்து பண்ணது எல்லாமே எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். ராமகிருஷ்ணன், இவ ஒருத்தியால எப்படி அவ்வளோ நிர்வாகத்தையும் கவனிச்சுக்க முடியும் தானே நீங்க நினைச்சிருப்பீங்க. அவரோ பதில் கூற முடியாமல் தலை குனிந்து நிற்க, நான் நம்ம தொழிலாளிக்காகத்தான் இந்த நிர்வாகத்தையே நடத்திட்டு இருக்கேன். நான் நினைச்சா இப்பவே எல்லாத்தையும் மூடிட்டு போயிட்டு இருக்க முடியும். ஆனா என் ஒருத்தியால உங்க எல்லாரோட குடும்பமும் பாதிக்க கூடாதுன்னு நினைச்சு தான் பாக்குறேன். நீங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ராமகிருஷ்ணன். நீங்க இனிமே கார்பன்ஸ் வர வேண்டாம். நீங்க ஒர்க் பண்ண சேலரி, பேலன்ஸ், போனஸ், PF எல்லாமே உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுறேன் என்றவளோ அங்கிருந்து கிளம்ப அப்படியே அமர்ந்தார். ஒரு சிறு பெண் தானே நிர்வாகத்தை கவனிக்கிறாள் என்றெண்ணி தானும் அந்த பரந்தாமனும் சேர்ந்து வேறொரு டெக்ஸ்டைலுக்கு சேல்ஸ் பண்ணி முதலாளிக்கு துரோகம் செய்ததை எண்ணியவர் மனமோ பெற்றவர்களுக்கு செய்யும் தீங்கு பிள்ளைகளைத்தான் பாதிக்கும் என்பதில் தனக்கு சரியாக பொருந்தியதை நினைத்தது. நன்றி.